Assalamu Alaikum. Tamil Islamic Facts உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம குரான்ல இருக்கிற மிகச்சிறிய அத்தியாயங்கள்ல ஒன்ன பத்தி பேச போறோம். பாத்தீங்கன்னா வெறும் 3 வசனங்கள் தான். ஆனா அதோட தாக்கம், அது நமக்கு கொடுக்கிற ஆறுதல் ஒரு கடலை விட பெரியது. நம்ம சூரா அல் கௌத்தரை பத்தி ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, நிச்சயமா. இந்த அத்தியாயத்தோட அழகு அதோட சுருக்கத்துல மட்டும் இல்ல, அது அருளப்பட்ட அந்த சூழல் இருக்கே, அந்த பின்னணி.
ஆமா,
ஒரு மனிதன் சந்திக்கக்கூடிய மிக கடுமையான தனிப்பட்ட துயரத்தோட மத்தியில ஒரு ஆறுதலா, ஒரு வாக்குறுதியா, அப்புறம் ஒரு தீர்க்கமான தீர்ப்பா இது இறங்குச்சு. இன்னைக்கு நாம அந்த வரலாற்று பின்னணியிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையோட ஆழமான அர்த்தங்கள் வரைக்கும் பார்க்க போறோம்.
சரி, அப்போ நாம அந்த பின்னாடியில இருந்தே ஆரம்பிக்கலாம். ஏன்னா இது வெறும் வரலாற்று தகவல் இல்ல, இது இந்த சூராவோட ஆன்மாவை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு திறவுகோல் மாதிரி.
இல்லவே இல்ல. கரெக்ட்.
இது மக்காவுல இஸ்லாத்தோட ஆரம்ப கட்டத்துல நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஆழமான ஒரு தனிப்பட்ட துக்கத்தில் இருந்த சமயம்.
மிக ஆழமான துக்கம். நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்களோட ஆண் குழந்தைங்களான அல் காசிம் ரதியல்லா வன்ஹு, அப்புறம் அப்துல்லா ரதியல்லா வன்ஹு, ரெண்டு பேருமே குழந்தை பருவத்திலேயே இறந்து போயிட்டாங்க. நாம அந்த காலத்து அரபு சமூகத்தோட கட்டமைப்பை மனசுல வச்சுக்கணும். ஒரு ஆணோட பரம்பரை, அவனோட கௌரவம், பாதுகாப்பு எல்லாமே அவனோட ஆண் வாரிசுகளை சார்ந்துதான் இருந்துச்சு.
அப்போ ஒருத்தருக்கு ஆண் வாரிசு இல்லைன்னா
அவரோட கதை அதோட முடிஞ்சுது. அவரோட மரபு துண்டிக்கப்பட்டுடுச்சுன்னு அர்த்தம்.
அப்போ இது வெறும் ஒரு குடும்ப இழப்பு மட்டும் இல்ல, சமூக ரீதியா பார்த்தா நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நிலையை பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு.
ஆமா,
இதைத்தான் அவங்களோட எதிரிகள் பயன்படுத்திக்கிட்டாங்க இல்லையா? இது வெறும் ஒரு அரசியல் தாக்குதல் இல்ல, ரொம்ப கொடூரமான தனிப்பட்ட தாக்குதல்.
மிகச்சரியா சொன்னீங்க. குறிப்பா மக்காவோட செல்வாக்கு மிக்க தலைவர்கள்ல ஒருத்தன் அல் ஆஸ் இப்னு வாயில். அவன் இந்த துயரமான சூழலை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டான். நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துக்கத்துல இருக்கும்போது அவங்கள பார்த்து சபையில போய் கிண்டல் பண்ணான்.
என்ன சொல்லி?
அப்தர் அப்படின்னு.
அப்தர். இந்த வார்த்தையோட தாக்கத்தை நாம கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கணும்.
ஆமா,
இதுக்கு அர்த்தம் துண்டிக்கப்பட்டவர், அதாவது வாரிசு இல்லாதவர், எதிர்காலம் இல்லாதவர், மரபு அருந்து போனவர், அப்படிதானே?
அதேதான். ஒரு தந்தை தன் மகனை இழந்த துக்கத்துல இருக்கும்போது அவரை பார்த்து உன் கதை முடிஞ்சதுன்னு ஊர் முன்னாடி ஏளனம் செய்யறத கற்பனை பண்ணி பாருங்க.
நினைச்சு பார்க்கவே முடியல. அது எவ்வளவு பெரிய வேதனையை தந்திருக்கும்.
அந்த மாதிரி ஒரு அசகனியமான சூழல்ல தான் மனிதர்களோட வார்த்தைகள் காயப்படுத்தினப்போ ஆறுதலோட உச்சமா அல்லாஹ்வோட தெய்வீக வார்த்தைகள் இறங்குச்சு. அதுதான் சூரா அல் கௌத்தரோட முதல் வசனம், இன்னா அத்தைனாக்கல் கௌத்தர்.
இன்னா அத்தைனாக்கல் கௌத்தர், அல் கௌத்தர். இந்த வார்த்தையை கேட்கும் போதே அதுல ஒரு பிரம்மாண்டம் தெரியுது. இது வெறும் நிறைய அப்படிங்கிறத விட ரொம்ப ஆழமானதா இருக்கு. இதோட அர்த்தம் என்ன?
மிகச்சரி. அதோட நேரடி மொழிப்பொருள் பெருக்கெடுத்து ஓடும் வற்றாத மகத்தான நன்மை. இதுக்கு பல விளக்கங்கள் இருக்கு. இதுல ரொம்ப பிரபலமானது நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சொன்னது என்னன்னா, இது ஸ்வர்க்கத்துல இருக்கிற ஒரு நதி.
சொர்க்கத்துல இருக்கிற நதியா?
ஆமா. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஒரு ஹதீஸ்ல நபி அவர்கள் சொல்றாங்க, அது அல்லாஹ் எனக்கு ஸ்வர்க்கத்துல வாக்களித்த ஒரு நதி. அதுல மகத்தான நன்மைகள் இருக்கு. அதோட தண்ணி பாலை விட வெண்மையாவும் தேனை விட இனிமையாவும் இருக்கும்.
சுபஹானல்லாஹ். அந்த நதியிலிருந்து தான் மறுமை நாள்ல விசுவாசிகளுக்கு நீர் புகட்டப்படும்னு ஹதீஸ்கள்ல வருது.
ஆமாம்.
ஆனா அல் கௌத்தருங்கிற வார்த்தையோட அந்த பிரம்மாண்டமும் அது ஒரு நதியை விட பெரியதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அதுதான் மிக முக்கியமான புள்ளி. அந்த நதி அல்லாஹ் கொடுத்த கௌதரோட ஒரு அழகான உறுதியான வெளிப்பாடு மட்டும்தான். அறிஞர்கள் விளக்குற மாதிரி அல் கௌத்தர்ங்கிறது நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் அல்லாஹ் கொடுத்த எல்லா மகத்தான அருட்கொடைகளோட தொகுப்பு.
ஓ, அப்ப அதுல என்னெல்லாம் அடங்கும்?
அதுல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நபித்துவம், திருக்குரான், ஞானம், மறுமை நாள்ல தன் சமூகத்துக்காக பரிந்துரை செய்யற சிறப்பு தகுதி, அப்புறம் இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி இருக்கிற கோடிக்கணக்கான விசுவாசிகள், இது எல்லாமே அடங்கும்.
அப்போ இது எவ்வளவு ஆழமானது பாருங்க. எதிரிகள் அவரை துண்டிக்கப்பட்டவர்னு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள சுருக்குனப்போ அல்லாஹ் இல்ல, நாம உமக்கு அதுக்கு நேர்மாறான எல்லையற்ற பெருக்கெடுத்து ஓடுற அருளை கொடுத்திருக்கோம்னு பிரபஞ்ச அளவுல பதில் சொல்றான்.
ஆமா,
இது வெறும் ஆறுதல் வார்த்தைகள் இல்ல, இது ஒரு சக்தி வாய்ந்த தெய்வீக பிரகடனம். உங்களோட மதிப்பை இந்த உலகத்தோட சின்ன அளவுகோல்கள் தீர்மானிக்காது. என் பார்வையில உங்க மதிப்பு எல்லையற்றதுன்னு அல்லாஹ் சொல்ற மாதிரி இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு முழுமையான மறுவரையறை. உலகத்தோட வெற்றி தோல்விக்கான அளவுகோல்களை உடைச்சு தெய்வீக அளவுகோல்களை அல்லாஹ் நிலைநாட்டுறான்.
சரி, இவ்ளோ பெரிய மகத்தான ஒரு அருளை பெற்ற பிறகு, இல்ல அந்த அருளோட வாக்குறுதியை பெற்ற பிறகு ஒரு விசுவாசி எப்படி அதுக்கு நன்றி செலுத்தணும்? அதைத்தான் ரெண்டாவது வசனம் ரொம்ப தெளிவா அழகா நமக்கு சொல்லி கொடுக்குது.
ஆமா, ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர்.
ஃபசல்லி லிரப்பிக வன்ஹர்.
இங்க அல்லாஹ் ரெண்டு ஸ்பெசிபிக்கான வழிகள்ல நன்றி செலுத்த சொல்றான்.
தொழுங்க, குர்பானி கொடுங்கங்கிறது இதோட நேரடி பொருள். ஆனா நன்றி சொல்றதுக்கு இந்த ரெண்டு செயல்களை அல்லாஹ் குறிப்பிடுறதுல ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு.
என்ன தத்துவம்?
ஒன்னு தனிப்பட்ட வணக்கம், இன்னொன்னு சமூக பங்களிப்பு. இந்த ரெண்டையும் அல்லாஹ் ஏன் இணைக்கிறான்?
மிக அருமையான கேள்வி. முதல் பகுதி ஃபஸல்லி லி ரப்பிக், அதாவது உம்முடைய இறைவனுக்காக தொழுவீராக. இது தனிப்பட்ட ஆன்மீக நன்றியோட உச்சகட்ட வடிவம்.
தொழுகைங்கிறது உங்களுக்கும் உங்க இறைவனுக்குமான நேரடி தொடர்பு.
அதுல அந்த லிரப்பிக் உம்முடைய இறைவனுக்காக என்ற வார்த்தை ரொம்ப முக்கியம் போல.
ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க தொழுகை அவனுக்காக மட்டும்தான் இருக்கணும். உள தூய்மையோட, மத்தவங்க பார்க்கணும்னு இல்ல, வேற எந்த உலக ஆதாயத்துக்காகவும் இல்ல. இது உங்களுக்கும் உங்க இறைவனுக்கு நடுவுல இருக்கிற ஒரு பிரத்யேகமான உரையாடல்.
சரி, அப்போ ரெண்டாவது பகுதி வன்ஹர், அதாவது குர்பானி கொடுப்பீராக. இது வெறும் பிராணி அரிக்கிறது மட்டும் இல்ல, இல்லையா?
நிச்சயமா இல்ல. நஹாருங்கிறது குறிப்பா ஒட்டகத்தை அதோட கழுத்தோட மேற்பகுதியில அறுத்து பலியிடுறத குறிக்கிற ஒரு தனித்துவமான சொல். ஆனா அதோட பரந்த அர்த்தம் என்னன்னா, அல்லாவோட பேர்ல ஒரு பிராணிய அறுத்து அது மூலமா கிடைக்கிற நன்மைகளை, குறிப்பா இறைச்சிய ஏழைகளோடும் தேவைப்படுறவங்களோடும் பகிர்ந்துக்கிறது.
ஓ, அப்ப இது தியாக திருநாளான ஈதல் அதாவோட நேரடியா தொடர்புடையது.
ஆமாம். அதனால உங்க நன்றி உங்க கூட மட்டும் நின்னுடக்கூடாது, அது சமூகத்துக்கும் பரவணும்.
இது எவ்வளவு அற்புதமான ஒரு சமநிலை பாருங்க. இப்போதைய காலத்துல பேசுற செல்ஃப் கேர் அப்புறம் கம்யூனிட்டி சர்வீஸ் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கு.
சொல்ல போனா அப்படிதான்.
உங்க மன அமைதிக்கே, உங்க ஆன்மீக வளர்ச்சிக்கு இறைவனோட தனியா பேசுங்க, தொழுங்க. ஆனா அந்த அமைதியோட, அந்த நன்றியோட உண்மையான வெளிப்பாடு நீங்க பெற்ற அருளை சமூகத்தோட பகிர்ந்துக்கிறதுல தான் இருக்கு. ஒரு முழுமையான அணுகுமுறை.
ஆமா, உங்க ஆன்மீக வளர்ச்சியும் உங்க சமூக பொறுப்பும் பிரிக்க முடியாத அளவுக்கு பிணைஞ்சிருக்கு. இதுதான் இஸ்லாம் காட்டுற முழுமையான வாழ்வியல் நெறி.
இந்த மாதிரி ஆழமான பார்வைகளை தான் நாங்க உங்களுக்கு வழங்க விரும்புறோம். மேலும் பல இஸ்லாமிய உண்மைகளை தெரிஞ்சுக்க தமிழ் இஸ்லாமிக் ஃபேக்ட்ஸை பார்வையிட மறக்காதீங்க. சரி, அல்லாஹ் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மகத்தான அருளை கொடுத்து அதுக்கு எப்படி நன்றி சொல்லணும்னு காட்டிட்டான். ஆனா அவரை அவமானப்படுத்தினவங்களோட கதி என்ன? அவரை அப்தர்னு சொன்னவங்களோட நிலை என்ன?
அந்த கேள்விக்கு தான் இறுதி வசனம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்குது. அதுவும் ரொம்ப அழுத்தமா.
அதுதான் இந்த சூறாவோட உச்சகட்டம்னு சொல்லலாம்.
நிச்சயமா.
இன்ன ஷானியாக்க ஹுவல் அப்தர்.
இன்ன ஷானியா கஹுவல் அப்தர். இங்கதான் ஒரு ஆச்சரியமான ஒரு தெய்வீக திருப்பம் நடக்குது. அவங்க எந்த வார்த்தைய ஆயுதமா பயன்படுத்துறாங்களோ
அதே வார்த்தைய அல்லாஹ் அவங்க மேலேயே திருப்புறான். இதுதான் குரானோட சொல்லாட்சியோட உச்சபட்ச அழகு.
மிகச்சரியா சொன்னீங்க. ஷானியாங்கிற வார்த்தைய கவனிங்க. இதுக்கு அர்த்தம் உம்மை வெறுப்பவன் அல்லது உம்முடைய எதிரி. இது வெறும் எதிரிங்கிறத விட ஆழமான தீவிரமான வெறுப்பை குறிக்கிற ஒரு சொல். அப்புறம் அல்லாஹ் சொல்றான், ஹுவல் அப்தர், அவன்தான் உண்மையில் துண்டிக்கப்பட்டவன். நீங்க துண்டிக்கப்பட்டவர் இல்ல, உங்களை வெறுக்கிறவன் தான் உண்மையிலே துண்டிக்கப்பட்டவன்னு அல்லாஹ் தீர்ப்பளிக்கிறான்.
இங்க துண்டிக்கப்பட்டவனுங்கிறது வெறும் வாரிசு இல்லாததை மட்டும் குறிக்கலையா?
அல்லாவும் அதே உலக அளவுகோலை பயன்படுத்துறானா?
இல்ல, ஒருபோதும் இல்ல. அதுதான் இங்க இருக்கிற நுட்பம். அல்லாஹ் அந்த வார்த்தையை எடுத்து அதோட அர்த்தத்தை தெய்வீக அளவுல விரிவாக்குறான். இது வாரிசு இல்லாம துண்டிக்கப்படுறத பத்தி மட்டும் பேசல. இது எல்லா நன்மைகள்ல இருந்தும், அல்லாஹ்வோட அருள்ல இருந்தும், நல்ல பேர்ல இருந்தும், நித்திய வெற்றியிலிருந்தும் முழுமையா துண்டிக்கப்படுறது குறிக்குது.
அப்போ அவங்களோட பேர் வரலாத்துல
ஒரு கரும்புள்ளியா இல்லனா முற்றிலும் மறக்கப்பட்டதா மட்டும்தான் இருக்கும்.
வரலாறு இதுக்கு மிக தெளிவான சாட்சியா இருக்கு. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அல் ஆஸ் இப்னு வாயில்ங்கிற பேரை எத்தனை பேருக்கு தெரியும்?
யாருக்கும் தெரியாது. ஒரு எதிர்மறை உதாரணமா வேணும்னா வரலாற்றுல குறிப்பிடப்படலாம், அவ்வளவுதான்.
ஆனா 1400 வருஷங்களுக்கு பிறகும் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பேர்
அது இன்னைக்கும் ஒவ்வொரு வினாடியும் உலகத்துல எங்கேயாவது ஒரு மூலையில அன்போடு மரியாதையோட உச்சரிக்கப்படுது.
சுபஹானல்லாஹ்.
ஒவ்வொரு தொழுகையில, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோடிக்கணக்கான மக்கள் அவங்க மேல சலவாத் சொல்றாங்க. அவங்களோட ஆன்மீக சந்ததி தான் உலகத்திலேயே மிகப்பெரியது.
ஆக இந்த வசனம் அருளப்பட்டப்போ அது ஒரு வாக்குறுதியா, ஒரு தீர்ப்பா இருந்துச்சு. இன்னைக்கு அதை நம்ம கண்ணு முன்னாடி நிறைவேறனே ஒரு தீர்க்க தரிசனமா நிக்குது.
ஆமா,
இதுதான் அல்லாஹ் சொல்ற உண்மையான மரபு, உண்மையான தொடர்ச்சி.
100%. இது நமக்கு ஒரு மிக முக்கியமான பாடத்தை கத்துக் கொடுக்குது.
என்ன பாடம் அது?
உண்மையான மதிப்பு, உண்மையான பரம்பரைங்கிறது இந்த உலகத்தோட அளவுகோல்களால தீர்மானிக்கப்படுறது இல்ல. நம்ம கிட்ட எவ்வளோ செல்வம் இருக்கு, சோஷியல் மீடியால எத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இல்ல நமக்கு எத்தனை குழந்தைங்க இருக்காங்கங்கிறத பொறுத்து நம்ம மதிப்பு அமையறது இல்ல.
அப்போ எதை பொறுத்து அமையுது?
நம்மள படைச்சவனோட பார்வையில நாம எப்படி இருக்கோம், அவனோட அருளோட நம்ம எவ்வளோ தொடர்புல இருக்கோங்கிறது தான் நம்ம உண்மையான மதிப்பு.
அப்போ இந்த 21ஆம் நூற்றாண்டுல அன்றாட வாழ்க்கையில பிரச்சனைகளையும் விமர்சனங்களையும் சில சமயம் இழப்புகளையும் சந்திக்கிற நமக்கு இந்த சூரா ஒரு முழுமையான வழிகாட்டி மாதிரி.
நிச்சயமா.
துயரத்தை எப்படி எதிர்கொள்றதுன்னு முதல் வசனம் சொல்லுது.
ஆமா, வாழ்க்கையில இழப்புகளையும் சோதனைகளையும் சந்திக்கும் போது துவண்டு போகாம அல்லாஹ் நமக்கு வாக்களித்த கௌதரை, அதாவது அந்த மகாத்தாந்த நன்மைகளை நினைச்சு பாருங்க. நாம இழந்த ஒன்ன விட நமக்கு கொடுக்கப்பட்டவை எப்போதுமே அதிகம்.
அந்த சோகத்தோட ஆற்றல,
அந்த விரக்திய தொழுகை, தர்மம் பக்கம் திருப்புங்க. அதுதான் சோதனைய சாதனையா மாத்திர வழி.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்புறம் நம்மள வெறுக்கிறவங்களுக்கும் விமர்சிக்கிறவங்களுக்கும் எப்படி பதில் சொல்லணும்னு இறுதி வசனம் கத்துக் கொடுக்குது.
ஆமா, சிறந்த பதில் அவங்களோட தர்க்கம் பண்றதோ சண்டை போடுறதும் இல்ல.
அப்போ என்னதான் சிறந்த பதில்?
நிச்சயமா அது இல்ல. சிறந்த பதில் நம்ம இறைவனோட பக்கம் திரும்பி நம்ம நோக்கங்கள்லயும் நம்ம பணிகள்லயும் முழுமையா கவனம் செலுத்துறது தான். அவங்களோட வார்த்தைகள் உங்களை திசை திருப்பவோ உங்க பாதைய மாட்டவோ அனுமதிக்காதீங்க. உங்க வேலையை தொடர்ந்து செய்யுங்க. உண்மையான தீர்ப்ப அல்லாஹ் கொடுப்பான், அது போதும்.
ஆஹா, ஒரு ஆழமான துயரத்துக்கு பதிலா எல்லையற்ற நன்மைகளோட வாக்குறுதி, வெறுப்போட வார்த்தைகளுக்கு பதிலா நித்திய மரபோட உறுதிமொழி. இதுதான் சூரா அல் கௌத்தரோட சாரம்.
ஆமாம், தெய்வீக ஆறுதலோட நித்திய அருளோட வாக்குறுதி, அப்புறம் நன்றி மற்றும் மன உறுதியோட பாடம்னு இந்த ஆழமான பயணத்தை நாம நிறைவு செய்றோம். இது உண்மையிலே மனசுக்கு பெரிய அமைதியை தருது.
இன்னைக்கு நாம இந்த உரையாடலை முடிக்கும்போது உங்க மனசுல ஒரு இறுதி சிந்தனையை விட்டுட்டு போக விரும்புறோம்.
சொல்லுங்க.
இந்த சூரா ஒரு குறிப்பிட்ட வேதனையான தருணத்துக்காக அருளப்பட்டு இருந்தாலும் அதோட செய்தி உலகளாவியது, காலத்தால் அழியாதது. குரானோட மிகச்சிறிய அத்தியாயத்தை கொண்டு அல்லாஹ் எப்படி நம்பிக்கையோட மிகப்பெரிய செய்தியை கொடுத்தான்னு சிந்திச்சு பாருங்க.
நமக்காக ஒரு மகத்தான நன்மைகளோட கடல் காத்துக்கிட்டு இருக்கலாம். நம்ம சின்ன முயற்சிக்கு அல்லாஹ் கொடுக்கிற பிரதிபலன் எப்போதுமே மகத்தானதா தான் இருக்கும்.
தமிழ் இஸ்லாமிக் ஃபேக்ட்ஸின் இந்த ஆய்வை கேட்டதற்கு மிக்க நன்றி. மேலும் இது போன்ற இஸ்லாமிய தகவல்களுக்கு தமிழ் இஸ்லாமிக் ஃபேக்ட்ஸை பார்வையிடவும். இந்த ஆய்வு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு லைக் பட்டனை அழுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ இல்ல கருத்துக்களோ இருந்தா தயவு செஞ்சு கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. Assalamu Alaikum.